அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். இந்த நிக்கிதா மேடம் இருக்காங்கல்ல, ஏதோ ஊர் உலகத்துல யாருமே பண்ண முடியாத சாதனையை பண்ணிட்ட மாதிரி பல சேனல்ல இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. அதுல ஒரு சேனல்ல இன்டர்வியூ கொடுக்குறப்போ இந்த நிக்கிதா மேடம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரம்யா வந்து ரம்யா அப்படிங்கிற ஒரு நபர் வந்து இந்த இறந்து போன அஜித் குமாரோடைய ஆளு அப்படிங்கிற மாதிரி அந்த நிக்கிதா வந்து அந்த இன்டர்வியூல சொல்றாங்க. இதை கேட்டு பதறி போன அந்த ரம்யாவே வந்து இப்ப வந்து வெளியில வந்து அந்த அக்கா வந்து இன்டர்வியூ அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி அந்த ரம்யா வந்து வெளியில வந்து இன்டர்வியூல பேசியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த அஜித் குமாருக்கும் அந்த ரம்யா அவர்களுக்கும் என்ன உறவு முறை வருது அப்படின்னா, அவங்க ரிலேஷன் தான். என்ன உறவு முறை வருது அப்படின்னா தாய் உறவு முறை வருதுங்க. அதாவது அம்மான் தான் அந்த அஜித்குமார் வந்து இந்த அக்கா ரம்யாவே கூப்பிடுவாங்க, அப்படிதான் அந்த உறவு முறையும் இருக்கு. இதை தாண்டி அஜித்குமாரை தன்னுடைய வளர்ப்பு மகன் மாதிரி தான் இந்த ரம்யா அவர்கள் வந்து வளர்த்துட்டு இருந்திருக்காங்க. இந்த ரம்யா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கோயில் கோயிலை சுத்தி கடைகள் இருக்கும்ல, இந்த காளியம்மாள் கோயிலை சுத்தி நூறு கடைகளுக்கு மேல இருக்கு. சோ அதுல ஒரு கடை வச்சிருக்கக்கூடிய நபர் தான் இந்த ரம்யா. இவங்க கடை வந்து அங்க இருக்கக்கூடிய கடைகள்லயே ரொம்ப நல்லா ஓடும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த அஜித்குமாருக்கு இவங்க வந்து பல ஆண்டு காலமா அந்த கோயில்ல தான் கடை வச்சுட்டு இருந்திருக்காங்க. உறவு முறையில சின்ன வயசுல இருந்து இவங்களுக்கு திருமணமானதுல இருந்து இந்த இவங்களுக்கு திருமணமாகி இருபது வருஷம் ஆகுது. சோ அப்போ அஜித்குமார் வந்து சின்ன பையனா இருந்திருக்காப்புல. சோ அப்ப இருந்து அஜித்குமாருக்கு அப்பா இல்ல அப்படிங்கிறதுனால இருபது வருஷத்துக்கு முன்னாடியே ajithkumar அப்பா இறந்து போயிருக்காரு. சோ அதனாலேயே இந்த ரம்யா அவர்கள் கூட ரொம்ப நெருக்கமா இந்த ajithkumar அந்த நபர் இருந்திருக்காரு. சோ அதனால ஒரு வளர்ப்பு மகன் மாதிரி இந்த ரம்யா வந்து அஜித்குமாரை வளர்த்துட்டு இருந்திருக்காரு. சோ இப்போ ஒரு ஐம்பது நாளைக்கு முன்னாடி தான் இந்த அஜித்குமாருக்கு அந்த கோயில்ல வேலை கிடைச்சிருக்கு. இன்னும் வந்து முழுசா சம்பளமே வாங்கல. ஏன்னா நம்ம கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டோம் அப்படின்னா முத மாசம்லாம் சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. ரெண்டு மாசம் கழிச்சு தான் ஏதோ அது சில ஃபார்மாலிட்டிஸ் அப்படிங்கிறது இருக்கு, அவங்களே நாம்ஸ் வச்சிருக்காங்க. சோ அதுக்கப்புறம் தான் சம்பளம் அப்படிங்கறத கொடுப்பாங்க. இன்னும் ajithkumar சம்பளம் வாங்கல. சோ ஆனாலும் ajithkumar ஏற்கனவே இந்த ரம்யா அவர்கள் கூட ரொம்ப நெருக்கம், அம்மா மாதிரி பாக்குறாங்க, பழகுறாங்க. அப்படிங்கிறப்போ இங்கே அஜித்குமாருக்கு வேலைக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் இங்க ரம்யா அவங்க அந்த அக்காவை பார்த்து ஏதாவது சாப்பிட வேணுமாக்கா, ஏதாவது வாங்கிட்டு வரணுமாக்கா அப்படின்னு கேட்கறது இயல்பா நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்திருக்கு. ரம்யா அவர்கள்ட்ட மட்டும்தான் ajithkumar இப்படி இருந்தாரா அப்படின்னா கிடையாதாங்க. அங்க இருக்கக்கூடிய கடைகள்ல யாரு என்ன வேலை சொன்னாலும் யாரு எது கேட்டாலும் வாங்கியாந்து கொடுக்கறது அப்படின்னு எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு நபரா எல்லாராலையும் இருக்க முடியாது, யாராவது ஒருத்தவங்க ரெண்டு பேர் தானே இருப்பாங்க. சோ அத மாதிரி ஒரு நபரா தான் இந்த ajithkumar இருந்திருக்காரு. சோ இதெல்லாம் அந்த ரம்யா அவர்கள் சொல்லிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ரம்யா இந்த விஷயத்துல ரொம்ப முக்கியமான ரோல் பிளே பண்றாங்க. பட் இது வந்து பெருசா பேசப்படாமலே போயிடுச்சு. ஏன்னா இந்த நகை காணா போயிடுச்சு அப்படின்னு இந்த நிக்கிதா சொன்னாங்கல்ல, அதுல இருந்து அன்னைய நைட்டு ஏழு மணி வரைக்கும், அதாவது அஜித்குமாரை கஸ்ட அதாவது போலீஸ் ஸ்டேஷன்ல காவல் நாங்க விசாரிச்சுட்டு அனுப்புறோம், நீங்க போங்க அப்படின்னு சொல்ற வரைக்கும் இந்த ரம்யா அப்படிங்கிறவங்க கூடயே இருந்திருக்காங்க. இந்த நிக்கிதா என்னென்னத்தெல்லாம் மாத்தி பேசுச்சு, ஆரம்பத்துல என்ன பேசுச்சு, அப்புறம் என்ன பேசுச்சு, அப்புறம் என்ன பேசுச்சு, இதுல இந்த பிரச்சனை ரைஸ் ஆகுறப்போ யார் யாரெல்லாம் இதுல வந்து ஆமா அவன் அப்படி செஞ்சிருப்பான், அவன் அப்படி பண்ணிருப்பான் அப்படின்னு சொன்ன நபர்கள்லாம் யாரு அப்படிங்கிறத எல்லாத்தையுமே இந்த ரம்யா அவர்கள் வெளியில சொல்றாங்க. ஏன்னா இவங்க தான் அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகி அன்னைக்கு நைட்டு ஏழு மணி வரைக்கும் என்ன நடந்தது அப்படிங்கிறது அந்த விஷயத்துல கூடயே இருந்தவங்க. ஃபர்ஸ்ட் இத மாதிரி நகை காணா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிக்கிதா சொல்றாங்க. சொன்ன உடனே ஆமா அவன் செஞ்சிருப்பான், அவன் தான் செஞ்சிருப்பான், அவனை கூப்பிட்டு விசாரிங்க அப்படின்னு அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்ச நபர் அப்படின்னா அந்த கோயில்ல வேலை பார்க்கக்கூடிய பிளம்பரா இருக்கக்கூடிய கண்ணன் அப்படிங்கிற நபர் தான் வந்து இவன் செஞ்சிருப்பான் இவன் செஞ்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சில பேரை நமக்கு பிடிக்கல அப்படின்னா நாமளே சொல்லுவோம்ல அவன் செஞ்சிருப்பான் செஞ்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அப்படி இந்த பிளம்பர் கண்ணன் சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கோயில்ல இருக்கக்கூடிய பெரிய சாமி அப்படிங்கிற ஒரு நபர் வந்து ஆமா இவன் செஞ்சிருப்பான் அப்படின்னு சொல்லி அஜித் குமாரை குற்றம் சாட்டுறாங்க. சோ அப்போ விசாரிக்கிறப்போ அங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரம்யா நீ கேட்டு சொல்லு, நீ சொன்ன நீ கேட்டாதான் அவன் சொல்லுவானே, நீ கேட்டு சொல்லு அப்படிங்கிறப்போ இந்த அக்கா போயிட்டு அஜித்குமார் கிட்ட நீ பண்ணிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும்டா, என்னடா இப்படி சொல்றாங்க, என்னடா ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அவன் அஜித்குமார் எடுக்கல அப்படிங்கிறப்போ ரொம்ப அப்பாவியாங்க, நம்மள நம்ம சாதாரண நபர்கள் மாதிரி கூட இல்லையா, ரொம்ப நல்ல பையனா. இப்ப நாமெல்லாம் இருக்கோம் அப்படின்னா ஏதோ ஓரளவுக்கு தான் நல்ல பையனா இருப்பான். ஆனா அந்த அஜித்குமார் ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு சொல்றாங்க. கேட்டுட்டு இவங்க திரும்பி கேட்கிறப்போ திரும்பி நிக்கிதாவை பார்த்து அந்த ரம்யா கேட்டிருக்காங்க, நீங்க ஏன் நகையை கழட்டி வச்சுட்டு போனீங்க, கார்லயே வச்சுட்டு போனீங்க, அதுவும் இல்லாம எங்க பையனுக்கு வந்து காரே ஓட்ட தெரியாத இவனை ஏன் ஓட்ட சொல்லிட்டு போனீங்க அப்படின்னு கேட்கிறப்பதான் அந்த நிக்கிதா சொல்லியிருக்காங்க, எங்க எங்க அம்மாவுக்கு மண்டையில அடிபட்டுருச்சு, சோ அதனாலதான் அங்க கழட்டி வச்சோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பதினஞ்சு பவுன் நகை காணா போயிருக்கு அப்படின்னு ஆரம்பத்துல பதினஞ்சு பவுன் காணா போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அதுக்கப்புறமா அங்க விசாரணை எல்லாம் நடக்குது. ஆஹ் அஜித்குமார் எடுக்கவே இல்லைன்னு சொல்றாரு. சோ அங்க இருந்து அந்த பிளம்பர் கண்ணனும் அந்த கோயில்ல வேலை பார்க்கக்கூடிய பெரிய சாமியும் சரி போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் இந்த கேஸ் அப்படியே மூவ் ஆகி போலீஸ் ஸ்டேஷன் திருப்புவனம் காவல் நிலையத்துக்கு போகுது. அப்போ போற வழியில அங்க ஸ்டேஷன் போயிட்டு முன்னாடி பேசுறப்போ இந்த நிக்கிதா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இங்க கோயில்ல இவங்க வந்து பதினஞ்சு பவுன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் போலீஸ் ஸ்டேஷன் வாசல் போயிட்டு அங்க இந்த ரம்யா இவங்க எல்லாம் பேசிட்டு இருப்பாங்கல்ல, போன உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல வாங்க உள்ள உட்காருங்கன்னு சொல்ல மாட்டாங்கல்ல, பேசிட்டு இருக்கப்போ பத்து பவுன் தாலி சரடு வந்து காணா போயிருக்கு, பத்து பவுன் தான் காணா போச்சு, அது வந்து தாலி சரடு அப்படின்னு இந்த நிக்கிதா சொல்லியிருக்காங்க. எனக்கு ஒரு பெரிய சந்தேகம், அவங்க நிக்கிதாவோட அம்மா பேர் வந்து சிவகாமி, அப்பா பேர் வந்து ஜெயபெருமாள், சப் கலெக்டரா வேலை பார்த்தவர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா அந்த ஜெயபெருமாள் உயிரோட இருக்காரா அப்படின்னு தெரியல. ஏன்னா இந்த இஷ்யூல நம்ம எங்கேயுமே பார்க்க முடியல. அவங்க அம்மாவுமே ரொம்ப உடம்பு முடியாம இருக்காங்க அப்படிங்கிறப்போ அந்த ஜெயபெருமாள் இருக்காரா இல்லையான்னு தெரியல.
ஒருவேளை அவர் இறந்திருந்தார் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா வந்து சொல்லுங்க. ஏன் இந்த கொஸ்டினை நான் ரைஸ் பண்றேன் அப்படின்னா, அவர் இறந்திருந்தார் அப்படின்னா இந்த சிவகாமி இருக்காங்கல்ல, அவங்க எப்படி தாலி சரடு போட்டிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பேசிக்கான விஷயம் இருக்குல்ல. அவர் உயிரோட இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அப்படிங்கிறப்போ இவங்க எப்படி தாலி சரடு போய் போட்டிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எடுத்து வச்சாவே இங்கேயே நிக்கிதா வந்து லாக் ஆயிடுவாங்க. சோ இந்த பத்து பவுன் தாலி சரடு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷன் முன்னாடி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்டேஷன் உள்ள போயிட்டு அங்க இருக்கக்கூடிய போலீஸ்காரங்கள்ட்ட பேசுவாங்கல்ல, அப்ப பேசுறப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆறரை பவுன் தாலி சரடு, ஒரு ரெண்டரை பவுன் வந்து செயின், ஒரு அரை பவுன் வந்து தோடு அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு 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 வேற விதமா சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் வேற யாரோ சொல்லுங்க. அந்த சம்பவம் ஆரம்பிச்சதுல இருந்து சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் இவங்க நகை காணா போச்சு அப்படின்னு காலைல பத்து பதினோரு மணிக்கு சொன்னாங்கல்ல, அதுல இருந்து சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் தன்னுடைய வளர்ப்பு மகனா பார்த்த அஜித்குமார் கூடயே இருந்த ரம்யா சொல்லியிருக்காங்க. இவ்வளவு முரணா நிக்கிதா வந்து இங்க ஆரம்பிச்சு பதினஞ்சு பவுன்ல ஆரம்பிச்சு கடைசியில வந்து ஒன்பதரை பவுன்ல வந்து நின்னாங்க. தாலி சரடுலாம் சொன்னாங்க அப்படின்னு. தாலி அவங்க அம்மா போட்டிருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி எனக்கு இருக்கு. உங்களுக்கு பதில் தெரிஞ்சா சொல்லிடுங்க. அவங்க அப்பா உயிரோட இருக்காரா அப்படின்னு எனக்கு தெரியல. சோ இந்த சம்பவம் அன்னைக்கு இதோட முடிஞ்சிருக்கு. நம்ம இது வரைக்கும் இந்த ரம்யா அப்படிங்கிற கேரக்டரை நம்ம எடுத்து பேசவே இல்லை. இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து அவங்க வெளியிலேயே பேச ஆரம்பிக்கிறாங்க, இது நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. இது போக இந்த சம்பவத்துல முக்கியமான இடத்த ரம்யாவோட பேர் அப்படிங்கிறது அடிபட்டிருக்குங்க. என்ன அப்படின்னா, அந்த கோசாலையில வச்சு அந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மாட்டு தொழுவத்துல வச்சு அந்த அஜித் குமார அந்த கொடூர காவலர்கள் வந்து அடிச்சிட்டு இருந்தாங்கல்ல, தாக்கிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ கடைசியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரம்யா ரம்யா கிட்ட தான் கொடுத்து வச்சிருக்கேன், ரம்யா கிட்ட தான் இருக்கு, ரம்யா தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி நீ சொல்லுடா அப்படின்னு சொல்லி அந்த அஜித் குமார அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் இப்ப வெளியாயிருக்கு. அதாவது இந்த நகையை நீ எடுத்தியோ இல்லையோ, நீ ரம்யா எடுத்து ரம்யா கிட்ட கொடுத்துட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லு, நாங்க இதுக்கப்புறம் பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி காவலர்கள் அந்த அஜித் குமாரை தாக்கி இருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாகுது. அப்படி நம்ம பாக்குறப்போ இந்த கோயில்ல இருக்கக்கூடிய பிளம்பர் கண்ணன், இந்த பெரியசாமி, இந்த ரம்யா இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப நாளா அந்த கோயில்ல கடை வச்சிட்டு இருக்காங்க. அவங்க கடை ரொம்ப நல்லா ஓடும். சோ இதெல்லாம் வளைச்சி சுத்தி பாக்குறப்போ இதுல வேற ஏதோ திட்டமிட்டு இந்த அஜித் குமாருக்கு மட்டும் இந்த பிளான் கிடையாது, இந்த ரம்யாவுக்கும் இந்த பிளான் நடந்திருக்கு, திட்டமிட்டு தான் அந்த கோயில்ல வேலை பார்க்கக்கூடியவங்க எல்லாம் இதை செஞ்சிருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகம் வருது. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், இதுல கோயில் நகை சம்பந்தப்பட்டிருப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு, நிக்கிதா நடத்தினதே ஒரு டிராமாவா இருப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு அப்படின்னு சொல்லியிருந்தோம். சோ இதுல இந்த கேஸ்ல இப்ப ரம்யா அப்படிங்கிற ஒரு புது கேரக்டரை இதுல உள்ள கொண்டு வந்து அவங்கள கைது பண்ணும், அவங்கள விசாரணை பண்ணும் அப்படிங்கிற நோக்கம் காவல்துறைக்கு இருந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் இதுல இருந்து நமக்கு தெரிய வருது. இது போக இன்னொரு விஷயம் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, நம்ம சொல்லியிருந்தோம் இதுக்கு முன்னாடி வீடியோ அப்படின்னு நினைக்கிறேன் சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னா, நம்ம நிகிதா மேடம் வந்து அவங்க வேலை பார்த்த எம் வி முத்தையா அரசு மகளிர் கல்லூரிக்கு வந்து வேலைக்கு போயிருக்காங்க. திரும்ப இத்தனை நாள் லீவ் முடிஞ்சு வேலைக்கு போயிருக்காங்க, ரொம்ப ஜாலியா போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் மேடம் வந்து வேலைக்கு போறது கூட கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ் போய் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒரு பத்தொன்பது நாள் மெடிக்கல் லீவ் வாங்கிட்டு போயிருக்காங்க. ஏற்கனவே இது காலேஜ் போதா இல்லையான்னு தெரியல. பட் இப்ப திரும்ப ஒரு பத்தொன்பது நாள் மெடிக்கல் லீவ் வாங்கிட்டு திரும்ப மேடம் வந்து ஊர் ஊரா ஊர் சுத்துறதுக்கு ஜாலியா கிளம்பிட்டாங்க போல. இது போக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த காவலர்கள் வந்து இந்த அஜித் குமாருக்கு வந்து தண்ணி கேட்கிறப்போ மிளகா பொடி கலந்து கொடுத்தாங்க அப்படிங்கிற செய்தி நம்ம தெரியும். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் அந்த விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணுது. பட் காவலர்கள் வந்து வரப்போவே மிளகா பொடி என்ன பாக்கெட்லயே வச்சுட்டு அலைஞ்சிருப்பாங்க, யூனிஃபார்ம்லயே அவங்க யூனிஃபார்மே போடல, சரி லோயர் பாக்கெட்லயே வச்சுட்டு அலைஞ்சிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அங்க இவங்க மிளகா பொடி அவனுக்கு போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் மிளகா பொடி வாங்கிட்டு வாங்கிட்டு தான் வர சொல்லியிருக்காங்க. யாரு ஓடி போய் அதை வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா, நான் சொன்னேன்ல பெரிய சாமின்னு ஒரு நபர், ஆரம்பத்தில இருந்தே அஜித் மேல ஒரு கண்ணா இருந்த நபர், இந்த திருட்டுன்னு ஸ்டார்ட் ஆன ஆனதுல இருந்தே இவன் திருடி இருப்பான் திருடி இருப்பான்னு சொல்லிட்டு இருந்த நபர்னு சொன்னல. சோ அந்த பெரிய சாமி தான் ஓடி போயிட்டு இந்த மிளகா பொடியை வாங்கிட்டு வந்து கொடுத்திருக்காரு. சோ கூட வேலை பார்க்கக்கூடிய இவங்களுக்கு அஜித்குமார் மேல ஏதோ ஒரு வன்மம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. அதுக்கே அஜித்குமார் அந்த கோயில்ல வந்து பல வருஷமா வேலை பார்த்த நபர் கிடையாது, ஐம்பது நாள் தான் வேலைக்கு வந்து ஆகுது. அப்படிங்கிறப்போ ஏதோ ஒரு விஷயம் இதுக்கு பின்னாடி இருக்கு அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப ஆணித்தரமா சொல்றோம். என்ன நடந்திருக்கு அப்படின்னு ஆயிரம் கதைகள் ஆயிரம் ஆங்கிள் இருந்து சொல்லப்பட்டாலுமே எது உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சிபிஐ இந்த கேஸை எடுத்தாங்கன்னா மேபி உண்மை வெளிவருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. பட் சிபிஐ என்னைக்கு விசாரணையை தொடங்குவாங்க, அதுவும் இந்த நிகிதா இருக்காங்கல்ல அவங்க கிட்ட அந்த மேடத்துக்கிட்ட எப்போ விசாரணையை தொடங்குவாங்க அப்படின்னு தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பொறுத்திருந்து பார்ப்போம். இதை வேற ஏதாவது டெவலப்மெண்ட் வந்து இந்த கேஸ்ல வந்தது அப்படின்னா நான் கண்டிப்பா உங்க கூட வந்து ஷேர் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம சொசைட்டில மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.